ஏன் ஆகாவோ ஆபீஸ் ஆளே இல்லாம விட்டோடி கிடக்கு? யாரையும் ஆபீஸ்ல காணோம். சரி, ஆபீஸ் சுத்தி வந்தது டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதான். சோபால உட்காந்து.
யார் அவன் நம்ம ஆஃபீஸை வந்து பஞ்ச பரதேசி மாதிரி சொல்கிறான்? உயிருக்கு தான் உயிர் இல்லையா? நான் ஏன் உயிர் தான் இருக்குது. டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, யாரா நீ?
நீ யாரு சார்?
நான் தானே படத்து கம்பெனி டேரக்டர். என்ன?
சார் நீங்களா சார்?
ஆ, என்னன்னா
என்ன சார் அறுபது கேஜி அர்னால்டு மாரி இருக்கீங்க, ஆளே அடையாளமே தெரியுது சார். ஹீரோ மாதிரி ஆயிட்டீங்க சார். நீங்க ஹீரோ நடிங்க சார், நான் வில்லனா பண்றேன்.
வெற்றி, ஒரு டீ ஒன்று போடுறா.
நீங்க ஹீரோவை நடிச்சு ரஜினிகாந்த் மாதிரி இருக்கும், நான் ரகுவரன் மாதிரி இருக்கும் சார்.
வெற்றி அப்படின்ற வடை சேர்த்து கொண்டு வா.
ம் அங்கிள், பால் பாக்கெட்டு காலி ஆயிடுச்சு. பால் பாக்கெட் தீர்ந்து போச்சு. வ- வடை வாங்கிறதுக்கு காசு இல்லை.
அப்படியா?
ம்.
Very good, very good. ம் ம்
சார் நம்ம படத்தினுடைய தீம் சாங் சொல்லியிருந்தீங்கல்ல, அதுல கொஞ்சம் ஆல்டேஷன் பண்ணி
ஆமா, சொல்லு.
கொண்டாந்துருக்கேன் சார்.
ஏய், எனக்கு டைம் இல்லை, அடுத்த வாரம் ஷூட்டிங் வச்சிருக்கிறேன், எனக்கு வேலை அதிகமாக இருக்கு.
சார்
நீ வேணா ஏற்கனவே நீ பாடி காமிச்சது போதும், நீ கிளம்பு, வந்து வேலையை பார்த்து கிளம்பு. நீ
சார் உங்களுக்கு தான் வேலையே இல்லை சார். இதை கேட்டீங்கன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும் சார்.
எங்க பாடு பார்க்கலாம், எனக்கு எப்படி வரும்னு பார்க்குறேன், பாடு பார்க்கலாம்.
உப்புமா உப்புமா.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
தம்பி என்ன இங்க இருந்து நின்னுட்டு இருக்க?
என்னங்க அங்கிள்? டாக்டர் அங்கிள் உள்ள சாமி கும்பிட்ற போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு.
நானா ஆபீஸ் போனா அங்க.
ம்.